ஈரோடு வேலமரத்தூரை சேர்ந்த கூலி தொழிலாளி கருணாமூர்த்தி, வயது முப்பத்தி ஐந்து. இவர் சுற்றுப்புற பகுதியில் உள்ள மகளிர் சுய உதவிக்குழு பெண்களிடம் விவசாய கடன் வாங்கித் தருவதாக அணுகினார். நபார்டு வங்கியில் மானியத்துடன் கடன் கிடைக்கும் என்றும் குறைந்த வட்டி என்றும் ஆசை வார்த்தை கூறியுள்ளார். இதை நம்பிய புதுமேட்டூர் பகுதியைச் சேர்ந்த சசிகலா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு விவசாய கடன் பெறுவதற்காக தனது பனிரெண்டு பவுன் நகையை கருணாமூர்த்தியிடம் கொடுத்தார். பின்னர் விவசாய கடன் கிடைத்துவிட்டதாக கூறி குறிப்பிட்ட தொகையை சசிகலாவிடம் கருணாமூர்த்தி கொடுத்தார். அதே சமயம் தனக்கு அவசர தேவை இருப்பதாகவும் வங்கி வட்டியை விட அதிக வட்டி தருவதாகவும் கூறி ஒன்பது லட்சம் ரூபாயை சசிகலாவிடமிருந்து கருணாமூர்த்தி பெற்றுள்ளார். விவசாய கடனுக்கான மானியம், கடன் தொகைக்கான வட்டியை கருணாமூர்த்தி கொடுக்கவில்லை. தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த சசிகலா அந்தியூர் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தார். விசாரணையில் கருணாமூர்த்தி விவசாய கடன் வாங்கித் தருவதாக கூறி நகைகளை பெற்று பைனான்ஸ் கம்பெனியில் அடமானம் வைத்தது தெரியவந்தது. பின்னர் உரிய நபரிடம் கூடுதல் வட்டி தருவதாக கூறி பணத்தை அவரே பெற்று மோசடியில் ஈடுபட்டதும் தெரியவந்தது. கருணாமூர்த்தி மேலும் முப்பதுக்கும் மேற்பட்டவர்களிடம் மொத்தம் இருநூற்றி பதினேழு பவுன் நகை மற்றும் எண்பத்தி ஒன்பது லட்சம் ரொக்கம் மோசடி செய்தது உறுதியானது. அவர் தலைமறைவானார். கிரைம் பிரான்ச் இன்ஸ்பெக்டர் சங்கீதா தலைமையிலான குழு தனிப்படை அமைத்து கருணாமூர்த்தியை தேடினர். கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி கருணாமூர்த்தி அந்தியூர் போலீஸ் ஸ்டேஷனில் சரணடைந்தார். அவரிடமிருந்த அடமான ரசீதுகளை பறிமுதல் செய்த போலீசார் கருணாமூர்த்தியை ஈரோடு ஜெயிலில் அடைத்தனர். விசாரணை நடக்கிறது.